கரெக்டாக இருக்குதா? இது ஆ ஆ அவ்வளோதான். ஃப்ரண்ட்டில் வந்தாலும் கரெக்டாக தெரியும். ஆ முன்னாடி வந்தாலும் கரெக்டாக தெரியும் இது அப்படியே.
நேச்சுரலாகவே சாப்பிடுவாங்க போல இருக்குது. நேச்சுரலாகவே சாப்பிட்ருவாங்க அந்த.
கொண்டாடி தாலி அறக்கோ,
அட திருடனு வந்த பையன், என்னடா ஆச்சு உனக்கு?
தாலி அறக்கோ.
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா அழுவுற?
நீ ஊட்ட பார்த்தா நானே எடுத்து வச்சு வாயில சோறு எடுத்து வாயில வச்ச பாரு, கையை பிடிச்சி நறுக்குன்னு கட்டுவாங்க அவன் தாலி அறக்கோ.
சரி. ஏய் அட பாவி, ஏங்க அவன் கையை கட்டுங்களா?
அவனுடைய கையா அது? அவனுடைய கையா அது?
ஏங்க?
நான் தானே எடுத்து வாயில வச்சு விடுங்க.
எனக்கு மயக்கமா வருதுடா. உன் கையை கட்டிய விஷயம்.
ஐயோ செத்து விடுவேன்.
ஐயோ
ஏய் முருங்காய் எங்க
போடா அப்படி கையாடா அவன்.
எது கட்ட
கட்டி விட்டுன்னு வர்ற?
ஏடா அந்த சோத்துல கறியும் பொரியும் முருங்காயும் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுதான் இங்கே கட்டி விட்டேன் நான்.
என் விரல பார்த்தா முருங்கா மாதிரியா இருக்குது.
நல்லா பாருங்க பெரியவர்களே, அந்த முருங்காய் மாதிரி கருப்பாகுதே இல்லை பாரு.
என்னங்க என்னங்க சிறிய புத்தி நாளை. என்னங்க, நான் கொண்டு வந்த அரிசுவை உணவானது என் வண்ணமாக இருந்தது சுவாமி.
சோறு நல்லா
போஜனம் புசித்துவேயான் பொருந்தவே கையலம்பி நேசமாயாசனத்தில் நெருவிடம்
இந்த விளக்கு மாட்டேங்க உள்ள. அதான் அடி தோணுது.
பாசமாய் பாசமாய் கதிரோன் தானோ பண்புடன் உதயமானா ரோசமாய் விஜயன் என்னை
அதான் அதுதான் கடைசி.
ஜெயத்துட
இல்லை, எல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது.
அதெல்லாம் பையில தான் போட்டேன். பையில தான் இருந்தது.
என்னங்க
இல்லை, அவர்கிட்ட கொடுத்துட்டேன்.
குத்துட்டியா?
என்னங்க?
கரிஞ்சீரகமாக பிறப்பு கொடுத்தாங்க, பிறப்பு கொடுக்குறான்.
மனைவியின் கரத்தினால் அமுது ருசிப்பதென்றால் அளவற்ற மகிழ்ச்சி அல்லவா?
நான் என்ன கரிஞ்சீரகம் கேட்குறானே, சும்மா ஜீரக தண்ணி போத்த கொஞ்சம் கேட்பானு பொழுது.
உன்னை பிரிந்த நாள் முதல் இன்றுதான் வரை இன்றுதான் அப்படிப்பட்ட உணவை நான் புசித்தேன்.
சரி, எதுக்கும் அவன் பேச்ச நம்பல, ஏதோ ரெண்டாம் நடக்குது. பிரித்து பார்த்தா எள்ளு.
சரி என்னங்க?
ராம எள்ளு குத்துருப்பான் பொழுது பிறப்பு பிறப்பு கரிஞ்சீரகம் கொடுத்துக்கிறான்.
சரி சாப்பிட்டாச்சா? இல்ல சாப்பிட்டாச்சா?
யார்கிட்ட போய் கொடுத்துட்டான்? கரிஞ்சீரகமா, கரிஞ்சீரகம் என்னடா இது?
ஏய் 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 வாய திறந்து.
அதுக்கப்புறம் எதுக்கு பிரித்து பார்க்கலாம், டவுட்டாக இருக்குது.
ஐயா நான் என்னங்க விட்டேன்?
அதை பிரித்து பார்த்தா எள்ளு. அட
சரி, கை கழுவியாச்சா?
இருந்துச்சு.
நீதான் கழுவணும்.
எல்லாமே கப்படம் கட்டு போய் கிடக்குது.
கை தொட்டுக்குங்க.
மறந்து விட்டாயா?
அது கிள்ளிக்கிட்டா போகுது. எவனா கஷ்டப்பட்டு உள்ள போட்டுக்குவான், எவனா வந்து தொடிக்கிட்டு.
என்னங்க? சரி கை கழுவியாச்சா?
ஆ கை கையை விட்டாரு.
என்னங்க?
ஐயோ ஐயோ, தொடி வாய் தொடி, வாயெல்லாம் தொடி. பவுடர் அடிச்சு போற போனமா ராஜாஜி என்னதான் முடிவு இருக்கிறானோ ஒன்றும் புரியல எனக்கு.
என்னங்க?
ஏ
ஓ
சரி
தம்மாலை,
ஐயோ பின்னுதே தலையே போச்சு.
சரி சாப்பிட்டாச்சா?
நீதான் ஊட்டின,
இந்த பனிக்கு வேற எப்படி இருக்குதுன்னு தெரியல.
கை கழுவியாச்சா?
அதையும் நீதான் கழுவுன.
சரி நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம்.
ஆ பேரும் நேரம்
என்னங்க
என்ன
தலையை தான் தலை இதெல்லாம் எனக்கு பார்க்கணும் குத்து வச்சுக்கிட்டு பாரு.
என்னங்க? அட திருடன் கொஞ்சம் உனக்கு புரியுதா இல்லையா?
மாடு சனிக்கு வந்து நல்லா அது பயிர் வந்துட்டு துடியா துடிக்குது.
என்னங்க? சரி நம்ம ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும்
ஆ
கொஞ்ச நேரம் பஞ்ச நேரம் பத்து.
கொஞ்ச நேரம்
இல்ல இல்ல ஒரு மன்னனுக்கு மகாராஜா சும்மா உட்காரக்கூடாது.
மகாராஜா இல்ல அங்க பொம்மையடி வரல நீ
போயிட்டாங்க.
ஓடி போடா.
சரி போ, உனக்கு கொடுத்து வைக்கல, உனக்கு கொடுத்து வைக்கல.
ஏய், என்ன வார்த்தை அது? ஏய், வா போடா.
சரி போ, நீ இப்படி உள்ள வாமா, நான் பாத்துக்கிறேன்.
பெண்ணே, ஒரு மன்னனுக்கு மகளானவள், ஒரு மன்னனுக்கு மனைவியானவள், கணவன் கனகவன் செல்லுகிறான் என்று தெரிந்திருந்தும் இப்படி பஞ்சனை கிடைக்கிறாயே, இது ஒரு பெண்ணானவள் செய்யக்கூடிய வேலையா? ஒரு மன்னனுக்கு மனைவியானவள் செய்யக்கூடிய வேலையா இது?
பார்த்தீர்களா?